ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் திருமணம் ஆவி யாருக்கெல்லாம் பிள்ளை பாக்கியம் இல்லையோ, அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆவை ஓதுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் தருவான். நபி ஸல்லல்லாஹு அல்லாஹ் தஆலா திருமறையாமல் குர்ஆனிலே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆவையும் சொல்லி காட்டுகின்றான். ரப்பி லா ததர்னி ஃபர்தா, யா அல்லாஹ் என்னை தனித்தவனாக ஆக்கிறாதே யா அல்லாஹ், எனக்கு வாரிசை தந்திரியா அல்லாஹ். ஒரு நபி அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய துஆ அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே. அதே போன்றுதான் பிள்ளைகள் கிடைத்து விட்டது என்று சொன்னால் பிள்ளைகள் அமானிதம், பிள்ளைகள் அமானிதம். இன்று பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய விடயங்களிலே நாம் அனைவரும் கோட்டை விட்டுக் கொண்டிருக்கின்றோம். செல்லம் என்ற ரீதியிலே, இரக்கம் காட்ட வேண்டும் என்ற ரீதியிலே மார்க்கத்தை விட்டும் அப்பால் பட்டவர்களாக நாம் போய் கொண்டிருக்கின்றோம். அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் எதுவாக இருந்தாலும் சரி, கல்யாணமாக இருந்தாலும் சரி, ஏன் எந்த விடயமாக இருந்தாலும் சரி, இன்று மார்க்கத்தை எல்லை கடந்து ஒவ்வொரு நிகழ்வும் சென்று கொண்டிருக்கின்றது என்பதை ஒவ்வொருவரும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, பிள்ளை என்பது நிச்சயமாக அமானிதம், பிள்ளைகள் என்பது அமானிதம். எனவேதான் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள், ரப்பி ஹப்லி மின் லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா, யா அல்லாஹ் எனக்கு நீ நல்ல நல்ல சாலிஹான நல்ல ஒரு மனிதன், நல்ல தன்மைகள் நிறைந்த ஒரு பிள்ளையை எனக்கு நீ தந்திரியா அல்லாஹ். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள். அதற்கு பின்னால் அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு நபிமார்கள் ரசூல்மார்களுடைய துஆவும் இருக்கின்றது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்களே, யா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், ரப்பி ஜஅல்னி, யா அல்லாஹ் என்னை, வாப்பா கேட்கிறார், யா அல்லாஹ் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, வாப்பாவாகிய என்னை முதலாவது முக்கிய மசாலா தொழுகை நிலை நாட்டக்கூடியவனாக ஆக்கிறியா அல்லாஹ். ஒவ்வொரு பெற்றோர்களும் விளங்க வேண்டும், பிள்ளைகள் புத்தி வருவது இரண்டாவது, முதலாவதாக புத்தி பெற்றோர்களாகிய எங்களிடத்தில் வர வேண்டும். நேரத்துக்கு தொழுகை இல்லை, காலத்துக்கு நோன்பு இல்லை, தர்கா சதக்காவுடைய விடயத்திலே கோட்டை விட்டுக் கொண்டு பிள்ளைகளை நாம் உலமாவாக, ஆலிமாக, பெரிய தாய்களாக ஆக்குவோம் என்று எண்ணம் கொள்வது அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே சாத்தியம் அற்றது என்பதை பெற்றோர்களாகிய நாம் விளங்க வேண்டும். இதற்குத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், ரப்பி ஜஅல்னி, முதலாவது துஆ முகீமஸ்ஸலா, யா அல்லாஹ் என்னைய தொழுகையாளிகளாக ஆக்கிறியா. நேரத்துக்கு தொழணும், பாங்கு சொன்னதா பள்ளிக்கு வரணும், பாங்கு சொல்லிட்டா அவசரமா வரணும், வியாபாரங்களை விடணும், அந்த நல்ல முறையிலே தொழணும் சொல்லிவிட்டு சொன்னார்கள். அடுத்ததாக துஆ கேட்கிறார்கள், முகீமஸ்ஸலா வ மின் துர்ரியத்தி ரப்பனா தக்கப்பல் துஆ, யா அல்லாஹ் ஏண்ட பிச்சலங்களையும் யா அல்லாஹ் தொழுகை நிலை நாட்டக்கூடியவனாக ஆக்கிறியா அல்லாஹ், ரப்பனா தக்கப்பல் துஆ என்று சொல்லி யா அல்லாஹ் இந்த துஆவை நீ கபூல் செஞ்சிருன்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் துஆ கேட்கிறார்கள். எனவே அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, துஆ ஆக முக்கியம். நபிமார்கள் கேட்டிருக்கிறார்கள், ரசூல்மார்கள் கேட்டிருக்கிறார்கள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அமீரன் முஃமினீன்கள், பெரியார்கள், அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாரும் அல்லாஹ்வோட தொடர்பை சரி செய்வதற்காக வேண்டி துஆவிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். எனவே கண்ணியமானவர்களே, நாமும் துஆவிலே ஈடுபட வேண்டும், அல்லாஹ்விடத்தில் கையேந்த வேண்டும். எந்த அளவு என்று சொன்னால் வெறுமனே உலகத்தை மாத்திரம் கேட்பது கிடையாது. வெறுமனே துஆக்களிலே உலகத்தை மாத்திரம் கேட்கக்கூடாது, உடல் ஆரோக்கியத்தை கேட்க வேண்டும். நபி அவர்கள் சொன்னார்கள், மன் ஃபுத்திஹத் துஆ, யார் நபி அவர்கள் சொன்னார்கள், மின்கும் உங்கள் நின்றும், மன் ஃபுத்திஹ லக்கும் மின்கும் துஆ, பாபு துஆ, உங்கள யாருக்கு அல்லாஹு தஆலா துஆ கேட்பதனுடைய நிலைமைகளை உண்டாக்கி தருகிறானோ, சொன்னார்கள் நபி அவங்க, ஃபுத்தியத் லஹு அப்வாபுர் ரஹ்மா. யார் துஆ, நான் துஆ கேட்கிறதாக இருந்தால், அல்லாஹ்விடத்தில் கையேந்துவதாக இருந்தால், நபி அவங்க சொன்னாங்க, எங்கட வாழ்க்கையில அல்லாஹ் ரஹ்மத்துடைய வாசலை திறந்து வைத்து விட்டான். யார் துஆவுடைய வளமை இருக்கின்றதோ எங்களுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இருக்கின்றது என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள், வமா சுஇலல்லாஹ ஷைஅன் யஅனி அஹப்ப இலை. அல்லாஹ்விடத்தில் எத்தனையோ துஆக்கள் கேட்போம், எல்லா துஆக்களை விடவும் அல்லாஹ்விடத்தில் மிகவும் கண்ணியமான துஆ என்று சொன்னால் ஐயுஸ் அலல் ஆஃபியா, ஒரு மனிதன் உடல் ஆரோக்கியத்தை கேட்பது என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே கண்ணியமானவர்களே, வயோதிபர்கள் இருப்போம், வாலிபர்கள், இன்று நாம் நல்ல உற்சாகத்தோடு இருப்போம். ஆனால் கொஞ்ச நாளையிலே நாம் வயோதிபத்தை அடைவோம், நோய்வாயை அடைவோம். அல்லாஹ் ஆரோக்கியத்தை தர வேண்டும். அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆரோக்கியத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். இன்று நாங்கள் அநேகமான வைத்தியசாலைகளுக்கு போவோம் என்று சொன்னால், எங்களுடைய ஊரை எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால், நோயாளிகள் அதிகமாக இருக்கிறார்கள், அமல் இபாதத் செய்ய முடியாத நிலைமையிலே இருக்கிறார்கள். எனவே கண்ணியமானவர்களே, உலகத்தை மாத்திரம் கேட்கக்கூடாது. யா அல்லாஹ், நல்ல உடல் ஆரோக்கியத்தை தான் ரப்பனா அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். வல் அஃப்வல் ஆஃபியா, யா அல்லாஹ் பாவ மன்னிப்பையும் உடல் ஆரோக்கியத்தையும் தா என்பதாக ஒவ்வொரு நாளும் நாங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே இப்படிப்பட்ட துஆக்களை நாம் கேட்போம் என்று சொன்னால் நிச்சயமாக சத்தியமாக அல்லாஹு தஆலா எங்களுடைய துஆக்களை கபூல் செய்வான்.